அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம். இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம். இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாசி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள். சரிங்களா? ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்போகிறது 12 ராசிக்காரர்களுக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாமுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. விருச்சகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா 12 ராசிகள் ஒரு ஒரு ராசியும் 3 நட்சத்திரம் கொண்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்க போது இதில் துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு என்ன விஷயம்? ஏன்னா எடுத்ததுமே நம்ம துலாமில் போயிட்டோம். ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்க சூரிய பகவான், கன்னியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்றாரு? இந்த மாதத்துல துலாம்ல சஞ்சரிக்க போறார். ஸோ துலாம்னா என்னதுங்க? தராசு. துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அவங்க எடை போடக்கூடியவர்கள், ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம். துலாம் ராசி, சரி, துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். 1க்கும் 8க்கும் ரிஷபத்துக்கும் அவர் தான். சரிங்களா? துலாமுக்கும் அவர் தான், ரிஷபத்துக்கும் அவர் தான். 1க்கும் 8க்கும் அதிபதி சுக்கிர பகவான். இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில இருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை, ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க. ஸோ பருவகாலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம், என்ன சிறப்பு? துலா மாதம்னாலே சொன்னீங்கன்னா அந்த துலா மாதத்திற்குரிய இடம் எது, எந்த கோவில் போகலாம், பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம். சரிங்களா? ஸ்ரீரங்கம்னாலே சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் என்ன ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோல பெருமாள், சரிங்களா, சயன கோலத்தில் இருப்பார். அங்க போய் பண்ணும்போது, அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும்? செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம். இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், 12 ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்க போகுது, என்ன சாதகமான பலன்கள், கடந்த மாதத்தில் என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராயச்சித்தம், ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்கள்ல இப்போ நம்ம போகலாம். சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த துலாம் மாதமாகிய ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது? ஆல்ரெடி சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது அஷ்டம சனி எல்லாருக்குமே நடக்குதா சிம்மராசிக்காரர்களுக்கு? ஸோ நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பாதகத்தை ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நிறைய சிம்மராசிக்காரர்கள் அற்புதமான ஒரு வாழ்க்கையை தான் நடந்துட்டு இருக்காங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமும் நடந்திருக்குன்னு சொல்லலாம். அதனால் அஷ்டம சனி சொல்லிட்டு பெருசாக பயப்பட வேண்டிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான விஷயமே இதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரிங்களா, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி ஒரு பாசிட்டிவாக இருக்க போதா அப்படின்னு விஷயத்த இப்போ நம்ம பார்ப்போம். சிம்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் துலாம்ல இருக்கார். அதனாலதான் அது துலாம் மாதம்னு சொல்லுவோம். அப்ப என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் புதிய முயற்சிகளில் தம்பி சார்ந்த, தம்பி தங்கைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவராக இருக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் யாரால் ஏற்பட போகுது, தம்பி தங்கைகள் முன்னேற்றம், சகோதரர்கள் முன்னேற்றம் யாரால் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களால் இருக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண போறாங்க, என்ன விதமான விஷயங்கள் அவங்க அனுபவிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசியுடன் பார்த்தீங்கன்னா புத பகவான் இருக்கார். புதன் பார்த்தீங்கன்னா 2க்கும் 11க்கும் அதிபதி புதன் கூடவே இருக்கார். அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு மாதமாக, புதிய முயற்சிகளின் மூலமாக வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் திகழப்போகுது. இந்த ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் முதல் 15 நாட்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சி ஏற்பட போகுது. அடுத்த 15 தினங்கள், கடைசி 15 தினங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட போகுது. தாயாரிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள், சரிங்களா, தாயாரிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இன்பகரமான வாழ்க்கை சூழ்நிலை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்களோட இஎன்டி சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ சால்வ் ஆக போகுது. உங்களோட தோள்பட்டை சார்ந்த விஷயங்கள், நரம்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஆக போகுதுன்னு சொல்லலாம். மூச்சு குழல் சார்ந்த விஷயங்கள், இந்த வீசிங் இஷ்யூலாம் இருக்கும் பாருங்க, அதெல்லாமே உங்களுக்கு வந்து அது வந்து விடுபட போறீங்க. அந்த மருந்து மாத்திரையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களோட பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு 3க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் மூணாம் வீட்டிலேயே வரப்போறார். அப்ப என்ன ஆக போகுது? உங்களோட தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிறிய அழுத்தம் ஏற்படும். சரிங்களா? தொழில் சார்ந்த விஷயத்துல என்ன சிறிய அழுத்தம் ஏற்படும், சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நிறைய ப்ரெஷர் வரும். இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்ட்டு கடுமையான வேலைகள், ஏன்னா அந்த கம்பெனி உங்களை நம்பி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களை நம்பி ஒப்படைக்கக்கூடிய புதிய பொறுப்புகள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் ஏற்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு திகழப்போகுதுன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அதிக ஈடுபாடு உடையவர்களாக இருப்பீர்கள். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிக ஈடுபாடு வரும். ஆல்ரெடி வந்திருக்கும். ஏன்னா அஷ்டம சனி வந்தபோது எல்லாருமே கடவுள் வழிபாடுல இறங்கியிருப்பீங்க, காப்பாத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுடன் இருக்கக்கூடியவர்களாக இந்த சிம்ம மாதம், சரிங்களா, சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க பொழுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு 12இல் வரக்கூடிய குரு பகவான் சஞ்சாரமாக 12இல் வரக்கூடிய குரு பகவான் 5க்கும் 8க்கும் அதிபதி, 5க்கும் 8க்கும் அதிபதி 12 வரப்போறார். அப்ப என்ன ஆக போகுது? குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சிறிய விரயங்கள் ஏற்பட போகுது. மறைமுக வருமானம் வெளிநாடு மூலமாக, வெளிநாடு செல்வதன் மூலமாக, வெளியூர் செல்வதன் மூலமாக, மனதிற்கு பிடித்த இடத்திற்கு செல்வதன் மூலமாக மறைமுக வருமானம் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது சொல்லலாம். மனம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள், மன நோய் ஏற்படும், மன விரயம் ஏற்படும், மனத்தில் விரக்தி ஏற்படக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களோட உடன் பிறந்தவர்கள், சரிங்களா, நீங்கள் போட்ட கையெழுத்து, டாக்குமெண்டேஷன்ஸ், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களால உங்களுக்கு மனம் ஒரு விரக்தி நிலையில் இருக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். மன விரயம். இது எப்படிங்க நான் சரி பண்றது? இதுக்காக சொல்யூஷன்ஸ் இல்லையா? ஒரே பிரச்சனையாவே இருக்கு. ஓகே, சொல்யூஷன்ஸ் என்ன? ஆல்ரெடி சனீஸ்வரன் போட்டு எங்களை தாக்கிட்டு இருக்காரு, நீங்க வேற இதில் இப்படி பேசுறீங்களே அப்படின்னு இருக்கலாம். அப்ப சிம்மராசி அன்பர்கள் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி இருக்கு? 12ல குரு போயிட்டார், வந்திருக்கார். 12 11ல இருந்து 12ல ஆல்ரெடி இருந்த லாபத்தெல்லாம் கரைச்சிட்டே இருந்தார். இப்ப 12ல வந்திருக்கிறார். அப்ப என்ன ஆக போகுது? 12 விரயம், மனதுக்கு பிடித்த பொருட்கள் விரயமாகக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களோட அடிவயிறு சம்பந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், அடிவயிறு இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள், மறைமுகம் சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருக்கு, இது எல்லாமே ஒரு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் வந்து விரயமாக போகுது. உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லாமே சொல்யூஷன்ஸ் கிடைச்சிட்டு மருந்தே கிடைக்காம இருக்க சில நோய்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
நீங்கள் தலைமறைவாக வாழக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் சொல்லலாம். அதாவது சில இடத்துல அசிங்கப்பட நேரிடும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஊரை விட்டு ஊர் மாறி இருக்கக்கூடிய தொழிலின் காரணமாகவும், இல்லை நீங்கள் சுற்றுலா போவதன் மூலமாகவும் பிறந்த இடத்தை விட்டு வேறு இடம் மாறக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் நிகழும். இல்லை நீங்கள் தலைமறைவாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ தலைமறைவான நான் ஓடி போகணுமா? ஓடி போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேலை விதமாக நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகும்பொழுது, கடல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம், இரவு தொழில், பகலில் விட இரவு நேரத்தில் செய்யக்கூடிய தொழில், ஐடி தொழிலாக இருக்கு பாருங்க, இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு நைட் ஷிஃப்ட் வாங்கிட்டு ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் டாப். அதில் டே ஷிஃப்ட் வாங்கி ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் அதில் லாஸ்ட் பர்சனாக இருப்பீங்க, சரிங்களா? ஸோ எந்த விஷயத்தை எப்படி நம்ம பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு 2க்கும் 11க்கும் அதிபதியான புத பகவான் உங்களுக்கு 4ல போய் உட்கார போறார். 2க்கும் 11க்கும். ஸோ வருமானம், லாபம், இரண்டாம் திருமணம் இதெல்லாமே நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு, பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்கு இந்த ஐப்பசி மாதம். சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் எப்படி அமைய போகுது, திருமண வாழ்க்கை நடக்குமா அப்படின்னு நினைக்கிறீங்க. சிறிய பிரச்சனைகளும் கூடிய ஒரு திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்திற்கு வாழ்க்கை துணையை நீங்க யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு கல்யாணத்தை முடிச்சிடணும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் தடைப்படக்கூடாத ஒரு வாய்ப்புகள் உண்டு. திருமண தடை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்தில் எதிர்பார்ப்புகள் குறைத்து, எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. எதிர்பார்ப்பு இல்லாம என்ன விஷயமா திருமணம் நடக்கணுமா திருமணம் மட்டும் நடத்திக்கணும். இது அதுன்னு பேசிட்டு காலம் கடத்திங்கன்னா 3 மாசத்துக்கு மேல போகும்போது அந்த திருமணமே நடக்காம போயிடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்று சண்டை சச்சரவுடன் கூடிய திருமண வாழ்க்கை ஏற்படும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்க கூட வேலை செய்யக்கூடிய தொழில் வேலை இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபரே நீங்க திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இரண்டாம் திருமணம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் திருமணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இல்லைன்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு பிரச்சனைக்குரிய திருமணமா இருக்கும், ரொம்ப பெரிய பிரச்சனை கொடுக்கும். அதனால அந்த திருமணத்தை நீங்க தவிர்க்கிறது, இந்த மாதம் தவிர்ப்பது மிகவும் நல்லது, நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கும் 9க்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் 4லே வரார். அப்ப என்ன நடக்க போகுது? ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கக்கூடிய, சித்தர்கள் ஆசிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு தானாவே சித்தர்கள் வழிபாடு, முருகன் கோவில் பிரசாதம் தானாவே உங்களை வந்து சேரப்போகுது.
இந்த மாதத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி நான் சார்ட் அவுட் பண்ணுறது, எப்படி என் லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தொழில் சார்ந்த விஷயத்தில் கூட பாருங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிபதி, தொழில் அதிபதியான சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிம்மராசிகளுக்கு துலா மாதத்தில் துலாத்திலே வர்றார். அப்போ தொழிலில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் இருக்கு. தொழில் சார்ந்த இடத்துல கடன் எங்கேயும் வாங்க வேண்டாம், வாங்கினா மாட்டிப்பீங்க, அதை அடைக்க முடியாத ஒரு பிரச்சனை, ஒரு கம்யூனிகேஷன் இஷ்யூஸாக வந்துடும். நீங்கள் அவங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் கூட செய்ய முடியாது, அவங்க தப்பு பண்ணாலும் நீங்கள் கேட்க முடியாது, அந்த நிலையில நீங்கள் மாட்டிப்பீங்க. அந்த தொழில் சார்ந்த இடங்களில் கடன் வாங்குவதை அறவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்ததை பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்க போகுது? அறுவை சிகிச்சையின் மூலமாக, மருத்துவ உதவியுடன் அறுவை சிகிச்சை மூலமாக சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. மருத்துவ உதவியுடன் அறுவை சிகிச்சை தான் நடக்கும். சரிங்களா? மருத்துவ உதவியுடன் குழந்தை பாக்கியம் உண்டு சொல்லுங்க. சரி, அப்போ இதற்குமே நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை செட் ஆகலைன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க டாக்டரை விட வேற டாக்டர் மாற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த டாக்டரோட பேர் சொல்றேன், என்ன மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு, ராஜா அப்படின்னு இருக்கலாம், குருன்னு இருக்கலாம், சரிங்களா, ராஜேஸ்வரின்னு இருக்கலாம், இது போல இருக்கக்கூடிய பெயரில் இருக்கக்கூடிய பார்வதின்னு இருக்கலாம், இது போல செல்வம், இந்த பேர்ல இருக்கக்கூடிய மருத்துவரை அணுகும் பொழுது உங்களின் வாரிசு உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆண்களுக்கு வீரியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த விஷயங்கள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எதனா இருக்குன்னா அந்த விஷயம் எல்லாமே நம்ம சார்ட் அவுட் ஆக போகுது. அதெல்லாமே உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. ஆண்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனா இருக்குன்னா அது எல்லாமே வந்து ஒரு தீர்வு நோக்கி போயிட்டு இருக்கு. எல்லாமே சுத்தமாகி ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்நிலை ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் உங்களுக்கு விளங்க போகுதுன்னு சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் தானம், நல்லெண்ணெய் தானம் செய்யுங்க. உங்க வண்டி வாகனம் இருந்தால் அப்பப்போ அதுக்கு சர்வீஸ் பண்ணி ஆயில் போட்டு மாத்திக்கிட்டே இருங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு பரிகாரமாகவே உங்களுக்கு நான் சொல்றேன். இதை செய்வதன் மூலமாக மற்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஈஸியாக நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயம், எண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அறவே தவிர்த்துருங்க, குறைச்சிருங்க. சரிங்களா? அதை அதிகமாக நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம். ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அதிகமாக குறைக்கிறது நல்லது. இந்த பெட்டில் படுக்கிறத விட பாய் போட்டு படுத்தீங்கன்னா சனீஸ்வரன் ஒன்றுமே பண்ண மாட்டார். அதாவது நான் பெருசாக ஒருத்தர் ஆடிக்கிட்டே இருக்காருன்னா அவரை தான் அடக்கணும்னு நினைப்பாங்க. நான் ஆல்ரெடி அடங்கிட்டேன்னும் போது அவரே பார்ப்பார், சரி இவன் இப்படி இருக்கான், ஓகே இவனை விட்டுருவோம், இவனுக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்துட்டு போகணும்னு போவார். அப்போ சிம்மராசி அன்பர்கள் பாயில் படுத்து உறங்குவதன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனை தவிர்த்துக்கலாம். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். நான் தரையில படுக்கிறேன்னு போயிடக்கூடாது, தரையில நான் அதுக்கு அடுத்தபடியாக படுக்கிறேன், பாய் போட்டு படுக்கணும். அதுதான் விஷயங்கள். தரையில பாய் போட்டு படுப்பதன் மூலமாக நிறைய விஷயத்தை நீங்க சாதிக்கலாம், நிம்மதியான உறக்கம் வரும்னு சொல்லலாம்.
இல்லைன்னா சில பேருக்கு தூக்கமே வராது. நைட்டு படுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கடந்த கால நிகழ்ச்சிகளை போட்டு அசை போட்டு கொண்டே இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான விஷயங்கள் சிலது விரயமாகக்கூடிய வாய்ப்புகள், தொலைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு சிறிய அடிபடுவதற்கான வாய்ப்பு உண்டு. கால் சம்பந்தப்பட்ட சில அடிப்பட வாய்ப்புகள் உண்டு குழந்தைகளுக்கு. வண்டி வாகன சிறிய விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. எங்க வண்டி வாகன விபத்து எல்லாமே இப்படியே சொல்லிட்டே இருக்கீங்க சார், என்னதான் நான் பண்றது? நல்லெண்ணெய் தானம் செய்யுங்கள், பாயில் படுத்து உறங்குங்கள். வெளிநாடு வெளியூர் சென்றீங்களா உங்களுக்கு லாபம் கிடைக்கும், தொழில் அமையும். வேலையே கிடைக்கலன்னா வெளியூர் வெளிநாடு போங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுங்க, ஒரு நல்ல லெவலுக்கு மூவ் ஆவீங்க. இது போல இன்னும் பல நிகழ்ச்சிகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.